இந்து மறுமலர்ச்சி முன்னேற்ற முன்னணி நிர்வாகிகள் அறிமுக கூட்டம் மற்றும் விநாயகர் சதுர்த்தி ஆலோசனை கூட்டம் சென்னை காட்டுப்பாக்கம் சமுதாய கூடத்தில் 18/8/2024 அன்று இந்து மறுமலர்ச்சி முன்னேற்ற முன்னணி நிர்வாகி அறிமுக கூட்டம் மற்றும் விநாயகர் சதுர்த்தி ஆலோசனை கூட்டம் மாநில இளைஞர் அணி தலைவர் JJ நகர் பழனி ஜி தலைமையில் வெகு சிறப்பாக நடைபெற்றது. நடைபெற்ற இந்த ஆலோசனை கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளர்களாக இந்து திராவிட மக்கள் கட்சி தேசிய தலைவர் திரு ரமேஷ் பாபுஜி, அகில பாரத இந்து மக்கள் அமைப்பு நிறுவன தலைவர் திரு VM Sivakumar G, Jai Shiv Sena மாநில தலைவர் மாடம்பாக்கம் திரு SSS Senthilji, Tamil Nadu Hindu Seva சங்க நிறுவன தலைவர் ஆவடி திரு ஸ்டாலின்ஜி, சனாதன பாரத சேனா நிறுவன தலைவர் திரு H Maniji, Rashtriya சனாதன தர்ம சங்கம் மாநில தலைவர் திரு நந்தகுமார்ஜி மற்றும் இந்து மறுமலர்ச்சி முன்னேற்ற முன்னணியின் மாநில, மாவட்ட, நகர, ஒன்றிய பொறுப்பாளர்கள் அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். ஆலோசனை கூட்டத்தின் முதல் நிகழ்வாக மறைந்த இந்து மறுமலர்ச்சி முன்னேற்ற முன்னணி மாநில தலைவர் பூவை டாக்டர் MK Rajaji அவர்களின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டது.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். எங்கள் அண்ணன் பூவை ராஜாஜிக்கு வீர வணக்கம். எங்கள் அண்ணன் பூவை ராஜாஜிக்கு வீர வணக்கம். இந்து துவா போராளிக்கு வீர வணக்கம். இந்து துவா போராளிக்கு வீர வணக்கம். வீர வணக்கம், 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 வீர வணக்கம். பூவை மண்ணின் மைந்தனுக்கு, பூவை மண்ணின் மைந்தனுக்கு, பூவை அண்ணன் ராஜாஜிக்கு, பூவை அண்ணன் ராஜாஜிக்கு வீர வணக்கம், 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 வீர வணக்கம்.
இந்து மறுமலர்ச்சி முன்னேற்ற முன்னணி மாநில தலைவர் சின்னப்பணிச்சேரி எம் வினோத்குமார் சிறப்புரை ஆற்றினார்.
மாநில தலைவராக இந்து மறுமலர்ச்சி முன்னேற்ற முன்னணியோட புதிய மாநில தலைவராக இன்று பொறுப்பேற்றுக்கிறேன். கரெக்டா இந்த விநாயகர் சதுர்த்தி விழாவோட நான் இந்த அமைப்புல 10வது வருஷமா பயணம் செஞ்சு கொண்டிருக்கிறேன். அண்ணனை வந்து இந்த மாதிரி நம்ம வீட்டாண்ட ஒரு சின்ன ஒரு கோயில் ஒரு நிகழ்ச்சி பண்ணணும்னு ஆசைப்பட்டேன். பண்ணும்போது அங்கே வாய்ப்பு கிடைக்காத போது அப்போ நான் சிக்கலாயபுரம் மணி அப்படின்ற ஒருத்தரை போய் பார்த்து இந்த மாதிரி விநாயகர் சிலை வைக்கணும், எனக்கு ஏதாவது உதவி பண்ணுங்க அப்படின்னும் போது அப்போ அண்ணன் ஒருத்தர் இருக்காரு, அவரை போய் பார்க்கலாம் அப்படின்னாங்க. இப்போ வந்திருக்க நிறைய பேருக்கு தெரியும் நம்ம அண்ணனை எப்படி போய் பார்ப்போம் வீட்டுலன்ட்டு. நம்ம திடீர்னு ஒரு தலைவர் சரி ஒரு மாதிரி பயங்கரமா இருப்பாரு, போனேனே ஒரு மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் சாப்பிடலாம் வாங்கிட்டு போனேன். மனுஷன் எதுவுமே கேட்கல. எதுல வந்திருக்கா, வச்சுலாம் வச்சுலாம் போ போ, நான் பார்த்துறேன் போ. அந்த ஒரே ஒரு வார்த்தை தான் சொன்னாரு. ஆனா இன்னைக்கு அண்ணன் சொன்ன மாதிரி அந்த வருஷத்துல பட்டு பகுதியில இஸ்லாமியர்கள் அதிகமா இருக்கும்போது காலகட்டத்தில் வேலை செஞ்சவர் அதே பட்டு பகுதி சின்ன பணிச்சேரியில தான் நான் சிலை வச்சேன். இன்னைக்கு வச்சு அண்ணனோட தைரியத்துல 10 ஆண்டு காலமாக என்னோட பகுதியில விநாயகர் சிலை வைக்கிறது இல்லாம மட்டும் இல்லாம என்னோட தலைமையில மாங்காடு பகுதியில மட்டும் கிட்டத்தட்ட 8க்கு மேல புது சிலையை வந்து இந்த 10 வருஷத்துல உருவாக்குனேன். அதுக்கெல்லாம் காரணம் ஒரே ஒரு தலைவர் தான், என் அண்ணன் பூவை ராஜாஜி அவர்கள் மட்டும்தான். எத்தனையோ சிலையில வந்து அனுமதி இருக்காது. ஆனா தமிழ்நாட்டுல சென்னையில பொறுத்த வரைக்கும் இந்து மறுமலர்ச்சி முன்னேற்ற முன்னணிக்கு 201 விநாயகர் அனுமதி இருந்தும் நிறைய இடத்துல சில காரணங்களை வந்து விநாயகர் விட்டுருவாங்க. ஒரு ஒரு வருஷம் இந்த கொரோனா வந்தது, ஒரு 3 வருஷம் வைக்க முடியாம திருப்பி வைப்பாங்க. திருப்பி போய் காவல்துறையில அந்த லெட்டர் கொடுக்கும்போது பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த பேரே இருக்காது அந்த பேப்பர்ல, கம்ப்யூட்டர்ல. ஆனா காவல்துறை வந்து அதை எப்படிதான் வந்து நோட் பண்றாங்கன்னே தெரியாது நமக்கு. கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷம் 12 வருஷம் வச்ச விநாயகர்லாம் வந்து பாத்தீங்கன்னா லிஸ்ட்ல இருக்காது. போன வருஷம் தான் அந்த விநாயகர் வச்சிருப்போம், அந்த லிஸ்ட்ல ஏத்திட்டு இருப்பாங்க. அதனால நாங்கள் அன்பா ஒரே ஒரு விஷயத்தை கேட்டுக்கொள்றோம். ஒரு 4-5 வருஷமா சிலை வைக்காம இருந்திருப்பாங்க சில சூழ்நிலையில. மாங்காடு, பூந்தமல்லி, SRMC இந்த காவல் நிலையத்துக்கு உட்பட்ட விநாயகர்லாம் இந்த ஆண்டு அண்ணன் சொல்ற போல போன வருஷம் உண்மையாலே தலைவர் திருப்பூர் ஜெயில 48 நாள் சிறையில் இருந்தாரு. அவர் ஒரே ஒரு வார்த்தை சொன்னாரு, ஏய் தம்பி நீ வெளியில இருக்க, அந்த நம்பிக்கை இருக்கு, எப்படி விநாயகர் சதுர்த்தி நான் இருக்கும்போது நடந்ததோ அதே போலயும் இந்த ஆண்டும் விநாயகர் சதுர்த்தி நடத்தணும்னு சொன்னாரு. உண்மையாலே நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு நடத்தினேனே என் பொறுப்பாளர்கள் என் கூட இருந்த எல்லாருக்குமே தெரியும். ஆனா அவர் என்ன நேரம் தெரியல, இந்த வருஷம் சுத்தமா இல்லாம போயிட்டாரு. அவரை பத்தி சொல்லணும்னா அவர் எதுக்கு அந்த மாதிரிலாம் சொன்னாருன்னு தெரியல. தமிழ்நாடு முழுவதும் இருக்க இந்திய இயக்க தலைவர்களோட என்னை தொடர்பு வச்சுக்கிட்டாரு. எல்லாருக்கும் மாநில செயல் தலைவர் வினோத்னா தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா இந்திய இயக்க தலைவருக்கும் தெரியும். அதுக்கெல்லாம் முழு உறுதுணையா அண்ணன் கூட இருந்து என்னை வந்து ஒரு வழி நடத்தினாரு. ஒன்னும் எனக்கு அனுபவம் இல்லை, இப்ப மேடையில உட்காந்துட்டு இருக்க தலைவர்களோட அனுபவம்லாம் எனக்கு கிடையாது. ஏதோ விளையாட்டுத்தனமா எல்லாரும் மாதிரியும் வந்து செலவைக்கிறதுக்கு வந்தவங்க தான் இந்த அமைப்புல. ஆனா இந்த கொள்கையும் என் தலைவர் வந்து சொன்ன ஒரு ஒரு வார்த்தைகள் தான் எனக்கு. அவர் வந்து ஒரு மே மாசம் 23ஆம் தேதி படுகொலை செய்யப்படுறாரு. ஆனா தலைவர் கூட 10 வருஷம் பயணம் செய்த நிகழ்வோட அண்ணா ஒரு பிப்ரவரி மாசம் ஒரு 21 நாள் புழல் சிறையில் இருந்தார். அவன் அன்னைக்கு அந்த சிறைக்குள்ள நான் சிவத்துக்குள்ள உட்காந்துட்டு இருக்கும் போதுதான் அண்ணனோட உண்மையான பாசம், அன்பு, நம்ம அமைப்பு மேல வச்சிருந்த நம்பிக்கை, அது எல்லாமே எனக்கு வந்து சொல்லுவாரு. ஏன்னா நைட்டு வந்து பாத்தீங்கன்னா நான் உட்காந்துட்டு இருக்கும்போது எனக்கு வேற வேலையே இருக்காது. அப்ப எல்லாத்த பத்தியும் பேசுறேன், நான் எப்படி வந்தேன், இப்ப இங்க மேடையில சொன்னாங்க தலைவர்லாம், இது எல்லாம் வந்து இப்ப நம்ம கூப்பிட்டதுனால வந்து உட்காந்து பேசல இந்த வார்த்தைகள்லாம். நம்ம தலைவர் வந்து இது மொத்தத்தையும் வந்து எனக்கு வந்து அந்த பிப்ரவரி மாசம் ஜெயிலே சொல்லிட்டாரு. எல்லா தலைவர்களை பத்தியும் அவர் யார் யாருக்கெல்லாம் உதவி பண்ணாரு, தலைவர் வந்து அவர் கோசரம் யார் யாரெல்லாம் பாடுபட்டா அப்ப இருந்து எல்லா விஷயத்துக்குமே சொல்லியிருக்காரு. அது எப்படி சொல்றது தெரியல, கடவுளோட அருளால அவர் இறந்த பிறகு இந்த ஒரு நல்ல ஒரு குடும்பம் எனக்கு கிடைச்சிருக்கு. பொறுப்பாளர் எல்லாருமே தலைவருக்கு எப்படி ஒத்துழைச்சாங்களோ அதே போல எனக்கு முழு மனதோட ஒத்துழைக்கிறேன்னு சொன்ன பிறகுதான் இந்த விஷயத்துல நான் முழுமையா இறங்கினேன். அதனால மாநில, மாவட்ட, ஒன்றிய, நகர அனைத்து பொறுப்பாளருக்கும் என்னோட வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு, மேலும் நிறைய விஷயத்துல வந்து நம்ம இந்த இந்துத்துவ பணியை வந்து தொடரணும். தயவு செய்து சொல்லிடுற நல்ல விஷயத்துக்கோசரம் இந்து மறுமலர்ச்சி முன்னேற்ற பணியும் இருக்கும். இந்த மேடையில் இருக்க இந்திய இயக்க தலைவர்களும் கண்டிப்பா இருப்பாங்க. தீய பழக்கத்துக்கும் எதையும் வந்து இந்த அமைப்பு பேரை வச்சு பயன்படுத்த வேணாம்ன்றது என் அன்பான வேண்டுகோள். கண்டிப்பாக நல்ல விஷயம் இருக்கு, அதுல வந்து வரணும்னா நீங்க தைரியமா 24 மணி நேரமும் நம்ம பொறுப்பாளருக்கும் என்னோட நம்பருக்கும் தொடர்பு கொள்ளுங்க. கண்டிப்பா அந்த செகண்ட் வந்து அந்த ஸ்பாட்ல நான் இருப்பேன். இதை வந்து இந்த மேடை மூலியமாக நான் உறுதிப்படுத்துகிறேன்.
இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்த எல்லாருக்குமே நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். சிறப்பு அழைப்பாளரும் நான் ஏதோ கூப்பிட்டேன், கண்டிப்பா வந்து வருவாங்களா இல்லையான்னு எனக்கு ஒரு டவுட் தான். சரி, அவங்க எல்லாருக்கும் விநாயகர் சதுர்த்தி நெருக்கம், எல்லாருக்கும் நிகழ்ச்சி இருக்கும். சரி, எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, இந்த நிகழ்ச்சியை நடத்திடுவோம் அப்படின்ற ஒரு
உனக்கு அந்த சந்தேகமே வேணாம்.
இல்ல,
வருவாங்களா வரமாட்டாங்க, கண்டிப்பா எந்த பிரச்சனையா இருந்தாலும் வருவோம்.
இல்ல வந்துருவீங்க. விநாயகர் சதுர்த்தி டைமா இருக்கு, சரி நம்ம இந்த நிகழ்ச்சியை நடத்துறோமே, சரி எப்படி வந்துருவாங்க. நான் கூப்பிட்ட எல்லா தலைவரும் வந்தாங்க. சில தலைவர்களோட வர சூழ்நிலை சரியில்லை. கண்டிப்பா நம்ம அடுத்த நிகழ்ச்சியில எல்லா தலைவரும் வச்சு கண்டிப்பா நம்ம தலைவரோட பேரும் புகைப்படமும், இந்த அமைப்பு இருக்கிற வரைக்கும் அவரோட பேரும் புகைப்படமும் தமிழ்நாடு முழுவதும் என்னால முடிஞ்ச வரைக்கும் பயணம் செய்யறதுக்கு உதவியாக இருப்பேன். நீங்களும் எல்லாரும் இருப்பீங்க நம்புறேன். அதனால எல்லாருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு
அதனைத் தொடர்ந்து சிறப்பு அழைப்பாளர்கள் விநாயகர் சதுர்த்தி குறித்து ஆலோசனை வழங்கினார்கள். பின்னர் புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட இந்து மறுமலர்ச்சி முன்னேற்ற முன்னணி நிர்வாகிகளுக்கு அதற்கான சான்றிதழ் வழங்கப்பட்டது.
ஜெய் சிவசேனாவின் நிறுவன தலைவர் பாரத் மாதா கி.
பாரத் மாதா கி! பாரத் மாதா கி! பாரத் மாதா கி!
அப்படியே இரு, அப்படியே இருங்க.
ரெடி.
அப்படியே இரு, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க. ஆ, ஓகே.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.